அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகமே வியந்து பார்க்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் வைகாசி மாதம் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களது விதியை மாற்றும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் நுழையக்கூடிய இந்த வேளையில் ஜென்மத்தில் வலம் வருகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி மிகவும் வலுவாக நிறைவான மாற்றங்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி வலம் வருகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின் படி பார்த்தால் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் சனி வலம் வருகிறாருங்க. சனியின் அமைப்பு 9 மற்றும் 10 ஆகிய இடங்களை வலுப்படுத்தினாலும் தொழில் ஸ்தானத்திற்குரிய நற்பலன்களை நிறைவாக அள்ளி கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட சனி அவருக்கு நேர் எதிராக இருப்பதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவராக இருப்பதால் ஜென்மத்தில் ஆதிக்கம் பெற்றிருந்தாலும் கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களது விதியை மாற்றும் வைகாசி மாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனியின் அமைப்பால் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. ஆனால் முழுமையாக குரு பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற சூழல்தான். ஏனென்றால் குரு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் குடும்ப ரீதியான பொறுப்புகள் அதிகரித்தாலும் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கவலையை நீக்கி மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக ஜென்மகுருவின் ஆதிக்கம் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் குரு பகவான் அதீதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தனது சப்தம பார்வை சப்தமஸ்தானத்திலும், பூர்வ புண்ணிய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும், பாக்கியஸ்தான பார்வை பாக்கியஸ்தானத்திலும் பதிவதால் பல்வேறு வகையான மாற்றம் குருவின் சுப பார்வையால் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும். எனவே மனக்கவலை, குழப்பம், சிக்கல், சிரமம் அனைத்திலும் தெளிவு பிறப்பதோடு மிக சிறப்பாக துடிப்புடன் செயல்பட்டு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அதை ஒற்றுமையுடன் செயல்படுத்தி அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைந்து மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். தொழில் ஸ்தானத்தையும் 9ஆம் இடத்தையும் வலு சேர்க்கக்கூடிய சனியின் அமைப்பு மிக அற்புதமான வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடிய சனி பகவான் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது அதீத பலத்துடன் வலம் வரக்கூடிய இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தை வலுப்படுத்தினாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி 9இல் ராகுவுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். அதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்தை மோட்சக்காரகரான கேது வலு சேர்க்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது சனி இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் உணர்ச்சி வசப்படுதலையும் திடீரென எடுக்கக்கூடிய முடிவுகளை சற்று சிந்தித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிறப்பாக எடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். கவலைகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்குவதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி வைகாசி மாதம் உங்கள் விதிபாரும் மாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாய் மிக வலுவாக தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். நீச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க. செவ்வாயினுடைய நீச்ச நிவர்த்தி கடுமையாக உழைத்து அதற்கான பலனை பெற முடியாத சூழல் ஏற்பட்ட நிலையில் மிக சிறப்பான வாய்ப்பை வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயினுடைய நீச்ச நிவர்த்தி அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறது. நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தையும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பணிகளில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அடிக்கடி ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நீங்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் பெரிய அளவுல சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் பிற்பகுதியில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நுழைகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் முற்பகுதியில் உச்சம் பெற்று கர்மஸ்தானத்தையும் பிற்பகுதியில் லாபஸ்தானத்தையும் வலு சேர்ப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று தாராளமாக அதீத நன்மைகளை எதிர்பார்க்கலாங்க. புதிதாக பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் விலகும். பல்வேறு விஷயங்கள்ல மனதை செலுத்தி பல காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைவாக கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த நெருக்கடிகளை சாதுரியமாக கையாண்டு கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கைகூடுகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் சூரியன் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட காரிய வெற்றி நிறைவாக உண்டு. ராசியின் அதிபதியான புதனை பொறுத்த வரைக்கும் 11, 12 மற்றும் ஜென்மம் என 3 இடங்களில் வலம் வர போகிறார். ராசியின் அதிபதியினுடைய மாறுதல் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சந்திரன் 12 இடங்களிலும் மாறி வலம் வர போகிறார். இப்படி கிரகநிலைகளில் பல மாறுதல் ஏற்படக்கூடிய இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக விதிமாறும் மாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல நல்ல வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.